Karthigai masam வந்துடுச்சு அப்படின்னாவே முருகப்பெருமானை வணங்குற ஒவ்வொரு பக்தனுக்கும் அவன் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாள் இருக்குது. உங்கள் வேண்டுதல் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா மறந்துடாமல் இந்த ஒரு நாளை கார்த்திகை மாதத்தில் வந்து தவற விட்டுறாதீங்க. என்ன தேதி என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முருகப்பெருமானை வணங்கக்கூடிய ஒவ்வொரு பக்தனுக்கும் அவன் நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரே நாள் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பத்தாம் தேதி Puthayoga Sashti நாள் தாங்க இந்த ஒரு நாள். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு செவ்வந்திப்பூ மாலையிட்டு நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மோட கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகனோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாம் நினைத்த காரியம் அனைத்துமே வந்து வெற்றி பெறும். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய Puthayoga Sashti நாளில் நீங்கள் Murugan கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.